தமிழக வெற்றி கழகத்திற்கு எவ்வளவு சதவீத பலம்? யாருக்கு வெற்றி? திமுக நடத்திய சீக்ரெட் சர்வேவின் முடிவுகள். ஆளும் கட்சியான திமுக ரகசியமாக நடத்திய கருத்து கணிப்பின்படி நடிகர் விஜய் அரசியலில் எதிர்கொள்ளும் சவால்கள் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. தி பிரிண்ட் என்கிற செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறும் என திமுக தரப்பு நடத்திய உட்கட்சி survey கணித்துள்ளது. அக்டோபர் ஒன்று முதல் ஒன்பது வரை நடத்தப்பட்ட இந்த உட்கட்சி survey கரூரில் நடந்த விஜய் பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பின்னர் தான் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின்படி தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகத்திற்கு வலுவான ஆதரவு இருப்பதும் திமுகவுக்கு ஒரு முக்கிய போட்டியாளராக அந்த கட்சி மாறக்கூடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றோராயிரம் வாக்காளர்களிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியாக ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தைந்து மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் சூழ்நிலையில் திமுகவின் வாக்கு சதவீதம் நாற்பத்தைந்தாக குறையலாம். அதிமுக பாஜக கூட்டணி இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளையும் விஜயின் கட்சி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு ஐந்து சதவீதமாக குறையக்கூடும் எனவும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. விஜய் தனித்து போட்டியிடும் போது மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு கட்சியின் வாக்கு வங்கிகளையும் அவர் பிரிப்பார் என்பதை எங்களால் பார்க்க முடிந்தது என்று இந்த சர்வேயில் ஈடுபட்ட நபர் ஒருவர் தி பிரிண்ட் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆய்வு திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலை போக்கை காட்டினாலும் நீண்ட கால போக்கில் விஜய் ஒரு சவாலான போட்டியாளராக உருவெடுக்கலாம் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திமுகவிற்கு சவாலான நபராக விஜய் உருவெடுக்க வாய்ப்பு உள்ளதாக இந்த survey காட்டுகிறது.